முஹைமின் ஹுவல்லாஹுல், அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் அவனுடைய திருப்பெயர்களை சொல்கிற போது அல் மூமினுல் முஹைமினுல் அசீசுல் ஜப்பாருல் முத்தகப்பிர், அதிலே முஹைமின், யா முஹைமினு யா அல்லாஹ், சுபுவுக்கு பின்னால் 113 தடவை யா முஹைமின் என்ற வார்த்தை, முன்னாலையும் பின்னாலையும் 13 சலவாத்து ஓதி அதை தினமும் ஓதுவீர்களேயானால் உங்களுக்கும் மறதிக்கும் சம்பந்தமே இல்லை என்றார். நினைவாற்றல் பளிச்சிடும். திருக்குர்ஆன் மறக்காது, தொழுகை மறக்காது. தொழுகையில் அல்லாவும் மறக்க மாட்டான். அல்லாவை நாம மறக்க மாட்டோம். தொழுகையில அல்லாவை நம்ம மறக்க மாட்டோம். வீட்டில் இருக்கிற பொருள்கள் மறக்காது. ஒவ்வொரு பொருளையும் வைத்து விட்டு தேடும் நிலை உருவாகாது. அப்ப என்ன சொல்ல வருகிறேன், மறதி போவதற்கு கூட அல்லாவின் திருநாமத்தையே உச்சரிக்க வேண்டும், அவன் திருநாமத்தை. அதனால ஞாபகம்.